Mother Farms. இயற்கை சூழலில் பண்ணை நிலத்தில் வாழ விரும்புவோருக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு மதர் ஃபார்ம்ஸ். குடியிருப்புகளின் மத்தியில் அமைந்துள்ளது மதர் ஃபார்ம்ஸ். 5 வருடம் வளர்ந்த செம்மரம், தென்னை, மா, பலா, கொய்யா ஆகிய மரங்களுடன் பண்ணை நிலம் விற்பனைக்கு. இந்த பண்ணை நிலம் பாண்டி திண்டிவனம் தேசிய நெடுஞ்சாலை தைலாபுரம் சாலையிலிருந்து 500 மீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. உங்கள் தேவைக்கேற்ப அளவுகளில் பிரித்து தரப்படும். இங்கு பண்ணை வீடு அமைத்து சுத்தமான காற்று, குடிநீர் மற்றும் அமைதியான சூழலில் வாழ உகந்த இடம். 28 ஆகஸ்ட் 2025இலிருந்து முன்பதிவு தொடங்குகிறது. தொடர்பு கொள்ள 9943999172 மற்றும் 9943944483. வணக்கம்.